கிருஷ்ணகிரியில் இன்று கள ஆய்வு மேற்கொள்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எண்பத்தைந்தாயிரத்து எழுநூற்று பதினோரு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்குகிறார். இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். மணிப்பூருக்கு பிரதமர் மோடி மேற்கொண்ட சம்பிரதாய பயணம் அம்மாநில மக்களுக்கு இழைக்கப்பட்ட பெரும் அவமதிப்பு. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடும் விமர்சனம். வருமான வரி கணக்குகள் தாக்கல் செய்ய நாளை கடைசி நாள். இதுவரை ஆறு கோடி பேருக்கு மேல் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்துள்ளதாக வருமான வரித்துறை தகவல். விடுமுறை தினத்தையொட்டி கன்னியாகுமரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். சூரிய உதயத்தை கண்டு ரசித்தும் கண்ணாடி இழை பாலத்தில் நடந்து சென்றும் மகிழ்ச்சி. இங்கிலாந்தில் இனவெறி காரணமாக சீக்கிய இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை. புகைப்படங்களை வெளியிட்டு குற்றவாளிகளை தேடி வரும் போலீசார். நேபாள நாடாளுமன்றத்திற்கு மார்ச் ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல். இடைக்கால பிரதமர் சுசிலா கார்கி அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு சார்பில் இளையராஜா பெயரில் ஆண்டுதோறும் விருது வழங்கப்படும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. இளையராஜாவிற்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தல். இந்திய அரசியலின் நட்சத்திரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் புகழாரம். பழைய மற்றும் புதிய எதிர்க்கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார் என்றும் பேச்சு. இமாச்சல பிரதேசத்தில் உள்ள மண்டி பகுதியில் மீண்டும் நிலச்சரிவு. பல குடும்பங்கள் வீடு அற்றவர்களாக மாறும் அபாயம். வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிரான வழக்கு நாளை இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கிறது உச்சநீதிமன்றம். காங்கோவில் அடுத்தடுத்து படகுகள் கவிழ்ந்து விபத்து. இரண்டு படகு கவிழ்ந்த விபத்தில் நூற்று தொன்னூற்று மூன்று பேர் பலி. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் விறுவிறுப்பு. பெரும் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று பல பரீட்சை.